பின்வரும் சார்புகளுக்கு கொடுக்கப்பட்ட புள்ளியில் நேரியல் தோராய மதிப்பை காண்க. நமக்கு இங்க மூணு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் நாம நேரியல் தோராய மதிப்புக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். இப்போ நம்ம வந்து மொதல் கணக்கை வந்து சால்வ் பண்ணலாம். மொதல் கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? F of x is equal to x cube minus அஞ்சு எக்ஸ் பிளஸ் பன்னிரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதோட x naught is equal to ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கணும். F dash of x is equal to மூணு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் நாட் தேவை, f dash of x naught தேவை, அதை கண்டுபிடிக்கலாம். எஃப் டேஸ் ஆஃப் ரெண்டு is equal to மூணு பெருக்கல் ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு. ஓகே, ரெண்டு ஸ்கொயருங்கிறது நாலு, நான் மூணா பன்னிரெண்டு, பன்னிரெண்டுல அஞ்சு போச்சுன்னா ஏழு. அதுக்கப்புறம் நமக்கு எஃப் ஆஃப் ரெண்டு, அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ் நாட், அது வந்து என்னது நமக்கு ரெண்டின் மூன்று அடுக்கு மைனஸ் அஞ்சு பெருக்கல் ரெண்டு பிளஸ் பன்னிரெண்டு. இது வந்து என்னது எட்டு, இங்க எட்டு மைனஸ் இது வந்து ஐ ரெண்டா பத்து பிளஸ் பன்னிரெண்டு. ஓகே, ஸோ எட்டு மைனஸ் பத்து அப்படிங்கிறது என்னது மைனஸ் ரெண்டு. ஸோ மைனஸ் ரெண்டு பிளஸ் பன்னிரெண்டு அப்படிங்கிறது என்னது நமக்கு பிளஸ் பத்து. இப்போ வந்து என்னது எல்லா வேல்யூயும் இங்கே சப்ஸ்டிட் பண்ணலாம். So L of S x is equal to f of x naught. F of x நாட்டுங்கிறது என்னது நமக்கு பத்து. Okay, plus f dash of x naught அப்படிங்கிறது என்னது நமக்கு ஏழு பெருக்கல் x minus x naught, x minus ரெண்டு. ஓகே, இப்போ இதை வந்து என்னது கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் இங்கே பத்து பிளஸ் ஏழு எக்ஸ் மைனஸ் பதினாலு அப்படின்னு கிடைக்கும். இதுதான் நம்மளுடைய எல் ஆஃப் எக்ஸ். இதுல இருந்து நமக்கு எல் ஆஃப் எக்ஸ் தோராய மதிப்பு is equal to ஏழு எக்ஸ் இங்க மைனஸ் பதினாலு பிளஸ் பத்து அப்படிங்கும்போது மைனஸ் நாலு. இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நாம ரெண்டாவது கணக்கை வந்து சால்வ் பண்ணலாம். ரெண்டாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா g of x is equal to square root of x square plus ஒன்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே எக்ஸ் நாட்டுங்கிறது மைனஸ் நாலு. ஓகே, நமக்கு என்ன தேவை வந்து g dash of x naught தேவை. அதுக்காக ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் தேவை. So g dash of x அப்படிங்கிறது என்னது இதனுடைய பவர் ஒன்று பை ரெண்டு அப்படிங்கும்போது என்னது ஒன்று பை ரெண்டு பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன்பது ஒன்று பை ரெண்டு மைனஸ் ஒன்று. ஓகே, அதுக்கப்புறம் உள்ள உள்ளதை பெருக்கணும். ஸோ இங்கே வந்து என்னது ரெண்டு எக்ஸ். ஓகே, இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் கேன்சல் ஆயிரும். So this is equal to இங்கே எக்ஸ் டிவைடட் பை ஒன்று பை ரெண்டு மைனஸ் ஒன்றுங்கிறது என்னது மைனஸ் ஒன்று பை ரெண்டு. ஸோ அதனால வந்து கீழே வந்துடும். So square root of x square plus ஒன்பது.
ஓகே, இதான் நம்மளுடைய g dash of x. Okay, நமக்கு இப்போ வந்து என்னது g dash of x naught தேவை. So g dash of minus நாலு is equal to minus நாலு divided by square root of minus நாலு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்பது. So this is equal to minus நாலு டிவைடட் பை பதினாறு ப்ளஸ் ஒன்பதுங்கிறது வந்து இருபத்தஞ்சு. ஸோ ரூட் இருபத்தஞ்சு is equal to minus நாலு பை அஞ்சு. அப்புறம் நமக்கு ஜி ஆஃப் எக்ஸ் நாட் தேவை. ஸோ நமக்கு என்னது ஜி ஆஃப் மைனஸ் நாலு is equal to square root of இங்கே மைனஸ் நாலு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்பது அப்படிங்கிறது ரூட் ஆஃப் இருபத்தஞ்சு, அது வந்து அஞ்சு. இப்போ நம்ம ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணலாம். So L of x is equal to நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் நாட், அதாவது ஜி ஆஃப் எக்ஸ் நாட், இது வந்து அது அஞ்சு. ஓகே, அதுக்கப்புறம் plus f dash of x நாட்ங்கிறது இங்கே ஜி டேஸ் ஆஃப் எக்ஸ் நாட்டுங்கிறது மைனஸ் நாலு பை அஞ்சு. ஓகே, அதுக்கப்புறம் பெருக்கல் இங்கே x minus x naught. So நமக்கு என்னது எக்ஸ் மைனஸ் ஆஃப் மைனஸ் நாலு. ஓகே, இப்போ இதை வந்து நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். இங்கே அஞ்சு, ஓகே, மைனஸ் நாலு பை அஞ்சு, ஓகே, பெருக்கல் இங்கே வந்து எக்ஸ் பிளஸ் நாலு. இப்போ எல்சிஎம் எடுக்கிறேன் நான். இங்கே அஞ்சு, இங்கே வந்து என்னது ஐயஞ்சா இருபத்தஞ்சு மைனஸ் இந்த நாலால் உள்ள கொண்டு பெருக்கிறேன் நான், மைனஸ் நாலு எக்ஸ் இங்கே மைனஸ் நானாங்க பதினாறு. Okay, so this is equal to இங்கே இருபத்தஞ்சில் பதினாறு போச்சு அப்படின்னது ஒன்பது மைனஸ் நாலு எக்ஸ் டிவைடட் பை அஞ்சு. ஓகே, ஸோ நமக்கு தேவையான எல் ஆஃப் எக்ஸ் வந்து என்னது ஒன்பது மைனஸ் நாலு எக்ஸ் பை அஞ்சு. இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நாம மூணாவது கணக்கை சால்வ் பண்ணலாம். மூணாவது கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க, h of x is equal to x divided by x plus ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸ் நாட்டுங்கிறது என்னது ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவை என்னது f of x naught, f dash of x naught. So அதனால இதனுடைய ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் தேவை. இங்கே h dash of x is equal to வகுத்தல் விதியை பயன்படுத்தணும். ஸோ இங்கே வந்து என்னது எக்ஸ் பிளஸ் ஒன்று the whole square. அதுக்கப்புறம் இங்கே எக்ஸ் பிளஸ் ஒன்னை வச்சுட்டு எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணோம். எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் என்னது ஒன்று மைனஸ், அப்புறம் எக்ஸை வச்சுக்கிட்டு எக்ஸ் பிளஸ் ஒன்று டிஃபரன்ஷியேட் பண்ணோம். அதை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு ஒன்று கிடைக்கும். So this is equal to இங்கே எக்ஸ் பிளஸ் ஒன்று மைனஸ் எக்ஸ் அப்படிங்கும்போது என்னது ஒன்று பை எக்ஸ் பிளஸ் ஒன்று the whole square. Okay, அதுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா h dash of x naught கண்டுபிடிக்கணும். ஸோ ஹெச் டேஸ் ஆஃப் ஒன்று கண்டுபிடிக்கணும். ஸோ ஒன்று டிவைடட் பை ஒன்று பிளஸ் ஒன்று the whole square. So ஒன்று டிவைடட் பை ஒன்று பிளஸ் ஒன்று the whole ஸ்கொயருங்கிறது ரெண்டு square. This is equal to ஒன்று பை நாலு. அது போக நம்ம வந்து என்னது ஹெச் ஆஃப் ஒன்று கண்டுபிடிக்கணும். So this is equal to ஒன்று பை ஒன்று பிளஸ் ஒன்று is equal to ஒன்று பை ரெண்டு. இப்போ தோராய மதிப்புக்கான ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ அதாவது L of x is equal to நமக்கு இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் not, அதாவது இங்கே ஹெச் ஆஃப் எக்ஸ் not அப்படிங்கிறது ஒன்று பை ரெண்டு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ப்ளஸ் இங்கே f dash of x naught, அதாவது ஹெச் டேஸ் ஆஃப் எக்ஸ் நாட்ங்கிறது ஒன்று பை நாலு அப்படின்னு கிடைச்சிருக்குது. இங்கே பெருக்கல் x minus x naught, so x minus ஒன்று. இப்போ நம்ம வந்து இதை சிம்பிளை பண்ணலாம். இங்கே எல்சிஎம் எடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து நாலு கிடைக்கும். இங்கே வந்து ரெண்டு, இங்கே வந்து என்னது ப்ளஸ் இங்கே எக்ஸ் மைனஸ் ஒன்று. So this is equal to okay என்ன கிடைச்சிருந்தா L of x is equal to இங்கே ப்ளஸ் எக்ஸ், ஸோ எக்ஸை போட்டுக்கலாம். இங்கே ரெண்டு மைனஸ் ஒன்றுங்கிறது என்னது ஒன்று divide by four. So L of எக்ஸுங்கிறது என்னது நமக்கு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை நாலு. இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.